மேஷ ராசி அஸ்வினி பரணி கிருத்திகை ஒன்னாம் பாதம் மேஷ ராசியின் அதிபதி கந்தவேல் முருகன் என்று போற்றப்படும் கடவுள் அம்சமாகிய ஆகும் காலபுருஷனின் தலைமையை குறிக்கும் இந்த ராசியானது முதல் சரராசி ஆகும் அஸ்வினி பரணி கிருத்திகை முதல் பாதம் ஆகிய ராசிகளில் பிறந்தவர்கள் மேஷ ராசிக்காரர்களாக கருதப்படுவார்கள் இது ராக்கேசங்கொண்ணம் கொண்ட புருஷ ராசியாகும் மேஷ ராசி ஓ பாவ ராசியாகும் ராசிக்கு மிதுனம் சிம்மம் துலாம் தனுசு கும்பம் ஆகியவை நட்பாகவும் கடகம் விச்சகம் மீனம் பகையாகவும் ரிஷபம் கன்னி மகரம் சமமாகவும் அமைகின்றன உடல் அமைப்பு மேஷ ராசியில் பிறந்தவர்கள் நடுத்தர உயரமும் கம்பீரமான தோற்றமும் நிமிர்ந்த நடையும் கனிந்த பார்வையும் அழகிய நீண்ட புருவங்களும் அழகான பல்வரிசையும் கொண்டவர்கள் அடர்த்தியான தலைமுடி இருக்கும் காதுகள் எடுப்பாக இருக்கும் பார்வைக்கு வெகுளி போல காணப்பட்டாலும் எதனை கூர்ந்து கவனிக்கும் செயல்பாடும் ஆற்றல் கொண்டவர்கள் தீர்க்காயிலும் தெய்வ பக்தியும் இருக்க குணமும் அதிகமாக இருக்கும் குண அமைப்பு மேஷராசிக்காரர்கள் நல்ல வாக்கு சாதீரம் கொண்டவர்கள் தங்களுடைய வாக்கு வன்மையை பயன்படுத்தி தான் செல்லும் சொல்லே சரி என வாதிடுவார்கள் அதிலும் இவர்கள் காரியவாதிகள் என்பதால் திறமையால் பிறரை திணறும்படியும் செய்து தான் செய்த தவறை அப்படியே மறைத்து விடுவார்கள் வீண் பழி சொற்களுக்கும் செவி சாய்க்க மாட்டார்கள் சிரிக்க சிரிக்க பேசி எல்லோரையும் வயது குழுங்க சிரிக்க வைக்கும் ஆற்றலும் இவர்களுக்கு உண்டு வெகுளியாகவும் கவனம் மற்றும் காணப்படும் இவர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் ஒளி மறைவின்றி மனம் திறந்து பேசுவார்கள் தன்னிடத்தில் அன்பும் பாசமும் கொண்டவர்களுக்கு எந்தவித துன்பங்கள் நேர்ந்தாலும் ரிதி பலன் பாராது அவர்கள் உதவிவார்கள் தன்னுடைய கௌரவத்திற்கும் பெருக்கும் களங்கம் ஏற்படாதவாறு பொறுப்புகளை ஏற்றுக்கொள்வார்கள் எந்தவித இறையூர்களையும் பொறுமையுடன் தாங்கி அதை முடித்தும் விடுவார்கள் கவலைக்களை உடனுக்குடன் மறந்துவிடும் ஆற்றலும் நல்ல திறமையும் இவரிடத்தில் காணப்பட்டாலும் இவர்களது அகங்கார குணமும் சுயேட்சியான சுகமும் இவரை நேசிப்பவரை கூட வெறுக்கும்படி செய்துவிடும் திடீர் என்று மன அமைதியை இழந்து விடுவார்கள் தைரியமும் அஞ்சா நெஞ்சமும் இவருக்கு உடன் பிறந்தது என்பதால் எதையும் சமாளித்துவிடும் ஆற்றலையும் பெற்றுப்பார்கள் மன வாழ்க்கை மேச ராசிக்காரர்களுக்கு எப்பொழுதும் குடும்பத்தில் சிக்கல் ஏற்பட்டு கொண்டே இருக்கும் கணவன் மனைவி அனுசரித்து வாழ வேண்டது இயலாத காரியமாகும் என்றாலும் குடும்பத்திற்காக அதிகம் பாடுபடுவார்கள் குடும்பத்திற்காக எவ்வளவு தான் உழைத்தாலும் நல்லது செய்தாலும் இவரால் நல்ல பெயரை எடுக்க முடியாது மனைவிக்கு அடிக்கடி ஆரோக்கிய பாதிப்பு ஏற்பட்டு மருத்துவ செலவு ஏற்படுவது மட்டுமின்றி மனைவி வழி உறவுகளாலும் பிரச்சனைகள் ஏற்படும் இதனால் அடிக்கடி விரக்தி மனோபாவத்திற்கு தள்ளப்படுவார்கள் பொருளாதார நிலை மேசராசியில் பிறந்தவர்களுக்கு தேவைக்கேற்ற பண வசதி ஏற்பட்டாலும் சேமிப்பு அளவிற்கு வருவாய் இருக்காது தானம் தர்மம் செய்யும் குணம் கொண்டவர்கள் என்பதால் பிறர் இவர்களை எளிதில் ஏமாற்றி காரியத்தை சாதிக்கொண்டு நன்றியை மறந்து கூற்றுவார்கள் கடன் வாங்கி பிறகு உதவி செய்தால் வாங்கிய கடனையும் திருப்பி செலுத்த முடியாமல் அவமானப்படுவார்கள் கடன் வாங்கியவர்களும் பணத்தை திரும்பத் தராமல் ஏமாற்றுவார்கள் செலவுகள் இவர்கள் அதிகம் என்பதால் வரவு செலவுகளை இவர்களால் திட்டமிட முடியாது வாழ்க்கையில் சகல வசதிகளும் பெற்று சுகத்தோடு வாழ வேண்டும் என்று இவர்கள் நினைத்தாலும் அது முடியாமலே போகும் எதிர்பாராத இன்பங்கள் தேடி வந்தாலும் இவரது கவனக்குறைவினால் அதை நழுவி விட்டு விடுவார்கள் பூர்வீக சொத்துகளாலும் இவர்களுக்கு அனுகூலம் இருக்காது எது எப்படி இருந்தாலும் வாழ்வில் ஏற்படக்கூடிய இன்பம் துன்பங்கள் சமமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனோபாவம் கொண்டவர்களாக இருப்பார்கள் சாதத்துடன் திறமையுடன் எதையும் சமாளிப்பார்கள் பண சிந்தித்து செயல்பட்டால் வாழ்க்கையில் வளம் பெருங்கு என்பதில் ஐயமில்லை புத்திர பாக்கியம் இவர்களுக்கு பிறக்கும் பிள்ளைகள் நல்ல குணம் படைத்தவர்களாகவும் புகழ் கௌரவம் உயர பெற்றவர்களாகவும் இருப்பார்கள் பிறந்த வீட்டுக்கு பெருமை சேர்ப்பவர்களாகவும் தாய் தாய் தந்தை ஆதிப்பவர்களாகவும் பெரியவர்களின் சொற்படி கேட்டு நடப்பலாகவும் இருப்பார்கள் தெய்வீக காரியங்களில் ஈடுபாடு உடையவர்களாகவும் இருப்பார்கள் மேஷ ராசிக்காரர்களுக்கு பூர்வீக சொத்தால் அனுகூலம் இல்லை என்றாலும் புத்திரர்களால் அனுகூலம் உண்டு என்று சொல்லலாம் தொழில் மேஷ ராசியில் பிறந்தவர்கள் சளைக்காமலும் சுயநலம் பிரதிபலன் எதிர்பாராமலும் பரந்த நோக்கத்துடன் செயல்படும் ஆற்றல் கொண்டவர்கள் ஊதியத்தை பற்றி அதிகம் கவலைப்படாமல் எடுக்கும் காரியங்களை கண்ணும் கருத்தமாகவும் துணிச்சலுடன் செயல்பெற்று வெற்றிகளை பெறுவார்கள் உழைப்பையும் கடமையும் பெரிதாக தருவதால் பிறர் உதவியின்றி சுய பலத்துடன் பாடுபட்டு வெற்றி கொடியை நாட்டுவார்கள் ஜீவனஸ்தான மதிப்படியான சனி பண சனி பலம் பெற்றிருப்பதால் வீடு மனை வாங்கி விற்கும் தொழில் என்ஜினியர் மொசைக்கல் நிலக்கரி பெட்ரோல் மண்ணை பலவித எண்ணெய் தொழில் விவசாயம் செய்தால் பல வேட்கள் வேலையாட்களை வைத்து வேலை வாங்கும் யோகமும் போன்றவை உண்டாகும் உண்ண வேண்டிய உணவு வகைகள் மேசராசில் பிறந்தவர்கள் கீரை வகைகள் வெங்காயம் உருளைக்கிழங்கு பரங்கிக்காய் வெள்ளரிக்காய் கோஸ் பீன்ஸ் அவரைக்காய் எலுமிச்சம் வால்நட் ஆப்பிள் போன்றவற்றை உணவில் சேர்த்து கொண்டால் உடல் ஆரோக்கியமானது சிறப்பாக இருக்கும் அதிர்ஷ்டம் அளிப்பவை எண் ஒன்று இரண்டு மூன்று ஒன்பது பைத்து பதினொன்னு பன்னெண்டு நிறம் ஆழ் கிழமை செவ்வாய் கல் பவளம் இசை தெற்கு தெய்வம் முருகன்